அனைவருக்கும் வணக்கம். மக்கள் கூட்டாட்சி பாகம் ஆறு, சுதந்திர சமூக அமைப்பு. தற்போது மக்கள் கூட்டாட்சி மூலம் ஒரு சுதந்திர சமூக அமைப்பை உருவாக்கி கொள்வது பற்றி பார்க்கலாம். ஆதிகால சமூக அமைப்பு நீங்கலாக அடிமத்துவ சமூக அமைப்பு மற்றும் தற்போது உலகெங்கும் நடந்து வரும் போலி ஜனநாயகம் உட்கொண்ட நவீன அடிமத்துவ சமூக அமைப்பின் ஆளுகை அதிகாரம் என்பது சட்டங்கள் இயற்றுவது, திட்டங்கள் வகுப்பது, உத்தரவுகள் போடுவது, பணப்பட்டுவாடா உள்ளிட்ட அனைத்து செயல்பாடுகளும் உயர்மட்டம் துவக்கி கீழ்மட்டம் மக்களை நோக்கி திணிக்கப்படும் அதிகார திணிப்பு அமைப்பாகும். அதுவே அதிகாரிகள் தலைமையிலான அரசு அமைப்பாகும். தேசத்தின் உச்சியிலிருந்து அதிகாரம் செலுத்தும் எந்த ஆளுகை அமைப்பாலும் பொருளாதார சமநிலை சமூக படைப்பை உருவாக்க இயலாது. தொழிலாளி வர்க்கத்தை முன்னிறுத்தி பொது உடைமை சமூக அமைப்பிற்கான மாமேதை காரல் மார்க்ஸ் வழிகாட்டியுள்ளவை விஞ்ஞானபூர்வமாக அமையவில்லை. அதன் ஆளுகை என்பது உயர்மட்டத்திலிருந்து கீழே மக்களை நோக்கி அமைந்துள்ளதால் உலகில் வெற்றிகளை காண முடியவில்லை. பொது உடைமை சமூக அமைப்பை அந்த வழிகாட்டுதல் படி உருவாக்க இயலாது. காரல் மார்க்ஸ் காலகட்டத்தில் தற்போதைய விஞ்ஞான வளர்ச்சியை வழிகாட்டியாக கொள்ள அன்றைய காலகட்டத்தில் விஞ்ஞான கணனி வளர்ச்சி எதுவும் கொண்டிருக்கவில்லை. மக்கள் கூட்டாட்சியின் ஆளுகை செயல்பாடுகள் என்பது தற்போதைய நவீன அடிமத்துவ சமூக அமைப்பின் செயல்பாட்டை முற்றிலும் நிராகரித்து மக்களே மக்களை கூட்டாக ஆளும் செயல்பாடுகள் ஆகும். உயர்மட்டத்திலிருந்து மக்களை நோக்கி அதிகாரம் செலுத்தும் ஆளுகை செயல்பாடுகளை முற்றிலும் நிராகரித்து மக்களை நேரடியாக சட்டங்கள் இயற்றுதல், திட்டங்கள் உருவாக்குதல், உத்தரவு பிறப்பிப்பது, நிதி ஆதாரம், பணப்பட்டுவாடா, இராணுவம், காவல், சட்டநீதி பரிபாலனை உள்ளிட்ட செயல்படுத்துதல் அனைத்து அதிகாரங்களும் மக்களே நேரடியாக கொண்டுள்ளபடியால் எந்த உயர்மட்ட அதிகார திணிப்பும் இல்லாத மக்கள் கூட்டாட்சி ஆளுகை வடிவமைப்பை காண்போம். மக்கள் கூட்டாட்சி பேரவை. மக்கள் கூட்டாட்சி பேரவைக்கான இடவசதி என்பது சுமார் ஐநூறு ஏக்கர் நிலப்பரப்பை உட்கொண்டதாக இருத்தல் வேண்டும். மக்கள் வாழ தகுதியற்ற நிலமாக இருப்பின் தகுதியுள்ள நிலப்பரப்பாக மாற்ற வேண்டும். அதற்குள் மக்கள் கூட்டாட்சி பேரவை உருவாக்குதல் வேண்டும். நகரப்பகுதியானாலும் சரி, கிராம பகுதியானாலும் சரி, நெருக்கமாக மக்கள் வாழும் முன்னூறு குடும்பங்கள் பிரித்தெடுத்து அவர்களை ஒரு மக்கள் கூட்டாட்சி பேரவைக்குள் உட்படுத்த வேண்டும்.
கணவர், மனைவி, பிள்ளைகள் கொண்டது ஒரு குடும்பமாகும். சுமார் முந்நூறு குடும்பங்கள் என்பது ஆயிரத்தி இருநூறு முதல் ஆயிரத்தி ஐநூறு வரை மக்கள் உட்கொண்டதாகும். அப்படியாக இந்தியாவை எடுத்துக்கொண்டால் சுமார் பத்து லட்சம் மக்கள் கூட்டாட்சி பேரவைகள் உருவாகும். ஒரு மக்கள் கூட்டாட்சி பேரவைக்குள் எவையெல்லாம் உட்பட்டிருக்க வேண்டும் என்பதை அடுத்த வெளியீட்டில் பார்க்கலாம். எங்கள் வெளியீட்டை வரிசைப்படுத்தி பார்க்க யூடியூபில் மக்கள் கூட்டாட்சி என்று டைப் செய்து கிளிக் செய்து கொள்ளுங்கள். எங்கள் மக்கள் கூட்டாட்சிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் செய்யுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். எங்கள் மக்கள் கூட்டாட்சியினுடைய அனைத்து பாகங்களும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. அனைத்தையும் நீங்கள் வரிசையாக படியுங்கள். தொடர்ந்து படித்து வந்தால்தான் உங்களுக்கு அதை புரிந்து கொள்ள முடியும். எங்களுக்கு ஆதரவு கொடுங்கள், வலுப்பெறச் செய்யுங்கள் என்று கேட்டுக்கொண்டு உங்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவிக்கிறேன். வணக்கம்.